பாம்பு அல்லது சர்ப்பம் என்று அழைக்கப்படுகிற ஒரு பிராணி, இதுதான் பரிசுத்த வேதாகமத்தில் முதலாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் கடைசியாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதைத்தான் இந்த உலகத்தில் நிறைய மக்கள் கடவுளாக வணங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அது கடவுளாக வணங்கப்பட்டது அப்படின்னா, பயத்தின் அடிப்படையில். பாம்பென்றால் படையும் நடுங்கும் என்று ஒரு பழமொழி தமிழில் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த பாம்பினுடைய விஷம் அவ்வளவு கொடுமையான ஒன்று. பாம்பின் விஷம் எந்த அளவுக்கு கொடுமையான ஒன்று அப்படின்னு சொல்லி நம்ம அறிந்திருக்கிறோமோ, அதே பாம்புடைய விஷயத்திலிருந்து மனிதனுடைய உயிரை காக்கக்கூடிய சில மருந்து பொருள்களையும் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஆச்சரிய செய்தி. சரி, பாம்பு என்பது பரிசுத்த வேதாகமத்தில் என்னென்ன பொருள்களில் என்னென்ன அர்த்தங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விளக்கமாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நாம் அனைவரும் அறிந்திருக்கிற அந்த பாம்பு என்கிற பிராணி சர்ப்பம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சர்ப்பத்துக்கு எபிரேய மொழியில் நாகாஷ் என்று சொல்லப்படுகிறது. தமிழ் மொழியில் இந்த நாகம் என்று அழைக்கப்படுகிற இந்த வார்த்தை தான் எபிரேய மொழியில் நாகாஷ் என்று உருமாறி இருக்கிறது என்று சொல்லி தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் போட்டுக்கிற மாதிரியே தமிழுக்கும் எபிரேயத்துக்கும் மிக நெருங்கிய நீண்ட தொடர்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம அறிந்து கொள்வதற்காக இந்த ஒரு குறிப்பிட்ட பெயரும் கூட நமக்கு உதவிகரமாக இருக்கிறது. அதே சர்ப்பமானது கிரேக்க மொழியில் ஓபிஸ் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த பாம்பு தீமைக்கு அடையாளமாகவும் பாவத்துக்கு அடையாளமாகவும் சாத்தானுக்கு அடையாளமாகவும் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் அதையும் தாண்டின அடையாளங்கள் உண்டு. நாம் ஒவ்வொன்றாக பார்த்து விடுவோம். முதல் முதல்ல பரிசுத்த வேதாகமத்தில் இந்த சர்ப்பம் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்படுகிறது அப்படின்னா, ஏதேன் தோட்டத்திலேயே அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஏவாளை சோதிப்பதற்காக பிசாசானவன் இந்த சர்ப்பத்தை பயன்படுத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்க முடியும். கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு மிருகங்களை பார்க்கிலும் இந்த சர்ப்பம் தந்திரமுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த தந்திரமுள்ள சர்ப்பத்தை பிசாசு என்ன செஞ்சிட்டான், தனக்கு கருவியாக பயன்படுத்தி கொண்டான். ஆகவே சர்ப்பமும் அதனுடைய வித்தும் சபிக்கப்பட்டது என்று பரிசுத்த வேதாகமத்தில் நம்ம பார்க்க முடியும். இந்த சர்ப்பமானது நம்முடைய நாடுகளில் இருக்கிற சில மக்கள் இனங்களால் கடவுளாக வணங்கப்படுகிறது போலவே அந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் மத்திய கிழக்கு நாடுகள்லையும் கூட கடவுளாக வணங்கிட்டு இருந்தாங்க. அப்படி பாம்புகள் கடவுளாக வணங்கப்பட்ட நாடுகளில் இந்த சிரியா, பாலஸ்தீன தேசம் இது எல்லாமே அடங்கும். இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்தாங்க பார்த்தீங்களா? அந்த எகிப்தில் கூட பாம்புகளை கடவுளாக வணங்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இதை உறுதியாக்குகிற விஷயமாக தான் எகிப்தை ஆண்ட பார்வோன் தன்னுடைய தலையில் அணிகிற கிரீடத்தில் ஒரு பாம்பினுடைய தலை பொறிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் எல்லாருமே பார்த்துருக்கிறோம். அது இன்னொரு காரியத்தையும் உணர்த்தியது.
இந்த எகிப்தை ஆளுகிற பார்வோன் என்பவன் கடும் கோபக்காரன். அவனுடைய கோபம் எப்படிப்பட்டது அப்படின்னா, சீறுகிற பாம்புக்கும் அதனிடத்திலிருந்து வெளிப்படுகிற விஷத்துக்கும் ஒப்பாக இருக்கிறது. ஆகவே ஒருவரும் பார்வோனுக்கு முன்னால் நிற்க முடியாது அப்படிங்கிற உணர்த்துகிறதுக்காகவே பார்வோன் தன்னுடைய தலையில அந்த பாம்பு கிரீடத்தை அணிந்திருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே சமயத்தில் பார்வோனுடைய ஊழியக்காரர்கள் மந்திரவாதிகள் சில பாம்புகளை உருவாக்கி காமித்த போது ஆண்டவர் கொடுத்த அடையாளமாக இருக்கிற ஆரோனுடைய கோலும் கூட பாம்பாக மாறி அந்த எகிப்தின் மந்திரவாதிகள் உருவாக்கின பாம்புகளை எல்லாம் விழுங்கி போட்டது என்று சொல்லி பார்க்கும்போது, தேவன் தாமே இந்த உலகத்தில் அதிகாரமிக்கவர், தம்முடைய அதிகாரத்துக்கு மேலாக எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது, எந்த ஒரு மந்திரவாதமும் கிடையாது என்று நிரூபிப்பதற்காகவே தேவன் அந்த நிகழ்வை அங்கே அனுமதித்தார். அதற்கு பின்பாக அப்படியே வரும்போது யாக்கோபு தன்னுடைய குமாரன் தானை குறித்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது பதினேழுல, தான் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவன் மல்லாந்து விழும்படியாய் அதன் குதிகாலை கடிக்கிறதற்கு வழியில் கிடக்கிற சர்ப்பத்தை போலவும் பாதையில் இருக்கிற விரியனை போலவும் இருப்பான் அப்படின்னு சொல்லப்படுகிறத பார்க்க முடியும். இதில் பாம்பினுடைய நச்சுத்தன்மையை போல இந்த தான் இருப்பான் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அதே போல எரேமியா எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் பார்க்கும்போது இந்த சர்ப்பங்களும் விரியன்களும் தேவனுடைய கோபாக்கினையின் அடையாளங்களாக இருக்கின்றன என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல பறக்கிற கொள்ளிவாய் சர்ப்பம் என்று ஒரு சர்ப்பம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே சிறகுகளை கொண்டு பறக்கிற பாம்பல்ல. அந்த இஸ்ரவேல் மற்றும் அரபி வனாந்திர தேசங்கள்ல ஈச்ச மரம், பேரிச்ச மரங்கள் உண்டு. இந்த பேரிச்ச மரங்கள்ல ஒரு வகை பாம்புகள் குடியிருக்குமா. இந்த பாம்புகள் என்ன செய்யுமா, ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்துக்கு, அந்த இரண்டு மரங்களும் அருகாமையில் இருக்கும்போது ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்துக்கு தாவி செல்லுமா. அப்படி தாவி பறந்து செல்லுகிற அந்த பாம்புகளை கண்டவர்கள் அதற்கு எப்படி பெயர் விட்டு விட்டாங்க அப்படின்னா, பறக்கிற கொள்ளிவாய் சர்ப்பம் என்று பெயர் வைத்து விட்டார்கள். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா, பவுல் அப்போஸ்தலரும் அவரோடு கூட வந்தவர்களும் ஒரு குறிப்பிட்ட தீவுல மாட்டிக்குவாங்க. அந்த தீவுல குளிர் காய்வதற்காக நெருப்பு மூட்டுகிற வேளையில விறகுகளுக்கு நடுவே இருந்த ஒரு விரியன் பாம்பு பவுலின் கையை கவி கொண்டது அப்படின்னு பார்க்க முடியும். ஆனால் பவுலுக்கு எந்த சேதாரமும் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாத்து கொண்டார். சங்கீதம் நூற்றி நாற்பது மூணு எடுத்து பார்த்தோம்னா, சர்ப்பத்தை போல் தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள், அவர்கள் உதடுகளின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது என்று சங்கீதக்காரன் எழுதியிருக்கிறார். இது கெட்ட வார்த்தைகளை, தூஷணமான வார்த்தைகளை பேசுகிற மனிதர்களுடைய நாவுகளை குறிக்கிற ஒன்றாக இருக்கிறது. ரோமர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுலும் இதை குறித்து எழுதியிருக்கிறார். லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துக்கு வந்தால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எழுபது பேரை ஊழியத்துக்காக அனுப்பின போது சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பதாக சொன்னார். பார்த்தீங்களா? அது எதை குறிக்கிறது? அது எழுதப்பட்ட பிரகாரமாக பாம்புகளையும் தேள்களையும் வைத்து அவைகளை மிதித்து நசுக்குவதை பற்றி குறிப்பிடவில்லை. சாத்தானுடைய வல்லமையை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை தேவன் அவர்களுக்கு கொடுத்தார். அப்ப இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற பாம்பினுடைய விஷத்தன்மை, தேளினுடைய கொடுக்கில் காணப்படுகிற விஷத்தன்மை எல்லாம் சாத்தானுடைய வல்லமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வல்லமை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை தேவன் தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு அங்கே கொடுத்தார். ஏசாயா பதினொன்று எட்டில் பார்த்தீங்கன்னா, பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பு வலையின் மேல் விளையாடும், பால் மறந்த பிள்ளை கட்டுவிரியன் புற்றிலே தன் கையை வைக்கும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வரக்கூடிய ராஜ்யத்தை குறித்து முன்னறிவித்திருக்கிறார். அந்த ராஜ்யத்தில், அந்த ஆட்சி காலத்தில் இந்த பாம்புகளுக்கு கூட விஷம் இல்லாத தன்மையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட விஷமற்ற, மரணமற்ற, கண்ணீரற்ற, கவலையற்ற ஒரு வாழ்க்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே காத்திருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் மிக முக்கியமாக இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து கானானை நோக்கி பயணம் செல்லுகிற நேரத்தில் சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு ஏதும் இல்லை என்று முறுமுறுத்த போது என்ன நடக்குது அப்படின்னா, கர்த்தர் தம்மை இந்த ஜனங்கள் விசுவாசியாதது நிமித்தமாக கொல்லிவாய் சர்ப்பங்களை அவர்களுக்குள்ளே அனுப்பினார். இந்த கொல்லிவாய் சர்ப்பங்கள் மக்களை கடித்தன அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த கொல்லிவாய் சர்ப்பங்கள், ஃபியரி சர்பன்ஸ் என்று ஏன் அதற்கு பெயர் வந்தது அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட வகை சர்ப்பங்கள் கடிச்சது அப்படின்னா பயங்கரமான கொடிய காய்ச்சல் வருமா. அப்படி கொடிய காய்ச்சல் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த உடம்பு முழுக்க அப்படியே தீ வைத்த மாதிரி எரியுமா. அப்படிப்பட்ட எரிச்சலை கொடுக்கக்கூடிய இந்த பாம்பினுடைய விஷத்தன்மையின் நிமித்தமாக அவைகள் கொல்லிவாய் சர்ப்பங்கள் என்று அழைக்கப்பட்டன. அப்போ மோசே போய் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றாரு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒரு கொல்லிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை, கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்று ஒரு கட்டளை கொடுக்கிறார். அதன்படி மோசே என்ன பண்றார் அப்படின்னா, வெண்கலத்தில் செய்யப்பட்ட ஒரு சர்ப்பத்தை ஒரு கோலின் மேல் உயர்த்தி வைத்தார். அதை பார்த்தவர்கள் பிழைத்தார்கள். எண்ணாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் இந்த நிகழ்ச்சி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்போ நாம என்ன யோசிக்கலாம், சர்ப்பம், பாம்பு இது எல்லாம் பிசாசினுடைய அதிகாரம் தானே, ஏன் ஆண்டவர் இவைகளை செய்ய சொன்னார் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி எழுப்பும்போது யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாலு பதினைந்துல வாசிக்கிறோம், சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தம்முடைய சிலுவை மரணத்தை குறித்து முன்னறிவித்தார். அதற்கு அடையாளமா, சிலுவையின் மேல் உயர்த்தப்பட்டிருப்பேன் என்பதற்கு அடையாளமா, சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல என்கிற ஒரு பதத்தை பயன்படுத்துகிறார். வெண்கல சர்ப்பம், அதாவது வெண்கலத்தால் செய்யப்பட்ட ஒரு பாம்பு சிலை, பாம்பு உருவச்சிலை. இதை பார்த்த ஜனங்கள் பிழைத்தார்கள். அப்போது உண்மையான பாம்புக்கும் அந்த வெண்கல பாம்புக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. இந்த வெண்கல பாம்பு யாரையும் கடிக்காது. வெண்கலம் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குரிய ஒரு பரிசுத்தம் என்கிற ஒரு அடையாளமாக பரிசுத்த வேதாகமத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் மேல் உயர்த்தப்படுவார். பாவிகள் யாவரும் அவரை நோக்கி பார்த்து தங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவார்கள். இதுதான் அதற்குள்ள இருக்கிற ஒரு அர்த்தமான காரியமாக இருக்கு. ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மை பாம்புக்கு, ஒரு சர்ப்பத்துக்கு ஒப்பாக அங்கே வைத்தார் அப்படின்னா, அவர் பல காரியங்களை பரிசுத்த வேதாகமத்தில் அடையாளங்களாக பயன்படுத்தி இருக்கிறார். உதாரணத்துக்கு உடன்படிக்கை பெட்டியை பார்த்தோன்னா, மகா பரிசுத்த ஸ்தலத்தில் அது வைக்கப்பட்ட போது அதற்கு மேல் கேருபீன்களை வைக்க சொன்னார். அது கழுகுகளைப் போல சிறகுகளை உடைய தேவதூதர்களுடைய ஒரு உருவம். இந்த உருவத்தை ஏன் அங்கே வைக்க சொன்னார், அந்த உருவத்தை ஏன் அங்கே வைக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அது தேவன் சொன்னார், செய்தார்கள். ஆனால் அவைகள் எல்லாம் அடையாளங்கள் தானே தவிர அவைகள் யாவும் வணக்கத்துக்குரியவைகள் அல்ல. வணக்கத்திற்கோ ஆராதனைக்கோ உரியவர் யார் அப்படின்னா தேவனாகிய கர்த்தர் மட்டும்தான். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் காலப்போக்கில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த வெண்கல சிலை சுகத்தை கொடுத்தது பார்த்தீங்களா, அதனால் அந்த சிலைகளை ஆராதிக்க துவங்கிட்டாங்க.
பிற்காலத்தில் வந்த எசேக்கியா ராஜா என்ன பண்றாரு? இதனுடைய தன்மையை அறிந்து அந்த வெண்கல சிலையை உடைச்சு போட்டாரு அப்படின்னு சொல்லி பார்க்க முடியும். சீரியா மற்றும் அரேபியா பாலைவனத்தில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட பாம்புகள் காணப்படுகிறது. அப்படி காணப்பட்ட பாம்புகளில் ஒரு கட்டுவிரியனுக்கு தலையில் ஒரு சின்ன கொம்பு இருக்கும். அப்போ அது கொம்பு வைக்கப்பட்ட கட்டுவிரியன் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. யோவான் ஸ்நானகன் சொல்றாரு பாருங்க, விரியன் பாம்பு குட்டிகளே வருங்கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் அப்படின்னு கேட்குற அந்த கேள்வி இருக்குது பார்த்தீங்களா. அவர் குறிப்பிடுகிற அந்த பாம்பு எது அப்படின்னா அந்த கொம்புகள் வைத்திருக்கிற விரியன் பாம்பு குட்டிகளாம். பாம்பு குட்டிகள் அப்படின்னாலும் பார்க்கறதுக்கு அழகாக தான் இருக்கும். அதற்காக எடுத்து கொஞ்ச முடியுமா? அதற்காக எடுத்து வீட்டில் வளர்த்த முடியுமா? என்ன ஆனாலும் அதற்குள்ள நஞ்சு தான் இருக்கும், விஷம் தான் இருக்கும். ஆகவே விரியன் பாம்பு குட்டிகள் போல இருக்கிற நீங்கள் ஏதோ வெளிப்புற அடையாளத்தை காண்பிக்கிறதுக்காக நீங்கள் ஞானஸ்நானம் எடுக்க வந்துட்டீங்க. ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற பாவம் இன்னும் மன்னிக்கப்படலை. அது மன்னிக்கப்பட்ட பிறகு உங்களை நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து உண்மையாகவே மனம் திரும்பி எங்கிட்ட வாங்க அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக சொல்லப்பட்டது தான் விரியன் பாம்பு குட்டிகளே அப்படிங்கிற அந்த பதம். சங்கீதம் ஐம்பத்தி எட்டு அஞ்சில் செவிட்டு விரியன் என்று ஒரு பாம்பு சொல்லப்பட்டிருக்கும். அதுக்கு பேர் டெஃப் கோப்ரா. அந்த பாம்புகளுக்கு காது கிடையாது. அது மகுடி ஊதி இசைக்கும் போது என்ன நடக்கும், என்ன செய்யும் அப்படின்னா அது அந்த மகு மகுடியினுடைய அசைவை தொடர்ந்து உன்னிப்பாக கவனித்து அதில் மயங்கிடுமா. அதை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதிமூன்று சொல்லுகிறது, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சிற்பத்தையும் மிதித்து போடுவாய் அப்படிங்கிற ஒரு வாக்குத்தத்தம். இது எதை குறிக்கிறது அப்படின்னா அதே போல தான் சாத்தானுடைய சர்வ வல்லமையை மேற்கொள்ளுகிற அதிகாரம், சிங்கங்களைப் போல நமக்காக பதிவிருக்கிற மனிதர்களுடைய வல்லமையை மேற்கொள்ளுகிற அதிகாரம் நமக்கு தேவனுடைய சமூகத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாம்பு என்றால் படையும் நடுங்கும், ஆனால் கர்த்தருடைய பரிசுத்தர்கள் ஒருபோதும் பயப்பட மாட்டாங்க. இப்போ நீங்களும் நானும் பாம்புக்கோ அதனுடைய நச்சுக்கோ அல்ல, மனிதர்களுடைய வல்லமைக்கோ சாத்தானுடைய வல்லமைக்கோ கூட ஒரு கடுகு அளவாகிலும் நம்ம பயப்படக்கூடாது அப்படிங்கிறத இந்த வசனங்கள் மூலமாக நம்ம கற்றுக்கொள்ளலாம். இப்படி பரிசுத்த வேதாகமம் பல்வேறு விதமான அர்த்தங்களில் பொருள்களில் இந்த சர்ப்பத்தை குறித்தும் பாம்பை குறித்தும் சொல்லியிருக்கிறது. ஆகவே நாம் இவைகளை கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அப்போ பாம்புடைய வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, பகை உண்டாக்கினார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த சர்ப்பத்தை பயன்படுத்திய சாத்தானுடைய வித்தாகிய அந்த பாவம், பாவத்தின் விளைவாகிய மரணம், இவைகளுக்கு எதிராக ஸ்திரீயின் வித்தாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரியாளின் குமாரனாக இந்த பூமியில வந்து பிறந்தார். இவர் எப்படிப்பட்டவராக இருந்தார்? அந்த சர்ப்பத்தின் வித்து, பாம்பின் வித்து என்று அழைக்கப்பட்ட சாத்தானுடைய வித்தாகிய பாவத்துக்கு எதிராகவும் மரணத்துக்கு எதிராகவும் இவர் கல்வாரி சிலுவையிலே மரித்து உயிரோடு கூட எழுந்தார். பாவத்திற்கான ஒரு பரிகார பலியை இந்த பூமியிலே உருவாக்கி கொடுத்தார். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே பாவத்திற்கான பரிகார பலியாக இந்த உலகத்தில் இருக்கிறார். அப்போ இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறார் என்பதுதான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுத்தருகிற மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். உயர்த்தப்பட்ட சிலுவையில் உயர்த்தப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிற எவரும் பாவத்திலிருந்து, பாவம் உண்டாக்குகிற மரணத்திலிருந்து, அவைகள் உண்டாக்குகிற வியாதிகளிலிருந்து நிச்சயமாக விடுதலை பெறுவார்கள். நரக ஆக்கினையிலிருந்து விடுதலை பெறுவார்கள். நிச்சயமாக பரலோக பாக்கியத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இதுதான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுத்தருகிற செய்தி. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட சந்திப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.